மரவள்ளிக்கிழங்கு சாகுபடி அனுபவங்கள் மத்தியாஸ்நகர் D செல்வன் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம். குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மத்தியாஸ்நகர் அப்படிங்கிற பகுதியில் ரொம்ப வருடங்களாக நீங்கள் வந்து தொடர்ந்து மரவள்ளி கிழங்கு சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை வருஷமாக மரவள்ளி கிழங்கு சாகுபடியில் ஈடுபாடு?
நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக மரவள்ளி கிழங்கு சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன்.
முதல்ல என்னென்ன ரகங்கள்லாம் இருந்துச்சு, இப்போ என்ன ரகங்களை நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
இல்லை, ஆரம்பத்தில் வந்து நறுக்கு, நூறு முட்டை இந்த மாதிரி ரகங்கள் தான் இருந்தது. காந்தாரி படப்பேன் அப்படி ஒரு சில ரகங்கள் இருந்தது. இப்போ வந்து மாறி மாறி லட்சுமி வெள்ளை, கறியில் பொரியன். இப்போ வேறு குலசேகரத்துலேருந்து இந்த தகவல் தந்திருக்காங்க, புது ரகம் வந்திருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னு. இதில் அதை நீ கொண்டு வந்தால் தான் தெரியும். இப்போ லட்சுமி வெள்ளை, கறியில் பொரியன் வந்து நல்லா இருக்குது.
மரவள்ளி கிழங்கை பொறுத்த வரைக்கும் அந்த குச்சியை வெட்டி வெட்டி தான் நம்ம வந்து நடவு பண்ணுவோம். அப் அப்படி பார்க்கும்போது குச்சிகளெல்லாம் எங்கே வாங்குறீங்க?
ஆமாம். இல்லை, நம்ம இடத்துலேருந்து நம்ம தேர்வு பண்ணி எடுத்துக்கிடுவோம். சில நேரங்களில் நல்லா இல்லை, குச்சிகள் ஏதாவது புழு பூச்சிகள் பாதிச்சிருக்கு அப்படின்னா நான் இன்னொரு நண்பர்கள்ட்ட இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி இன்னொரு நபர்கிட்ட வாங்கிக்கிடுவோம். அது
இப்போ இந்த மாதிரி நீங்கள் சாகுபடி பண்ணி வேறு இடங்கள்லேருந்து சில காலகட்டத்தில் வாங்குவீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. புதுசாக ஏதாவது ரகங்களை அறிமுகப்படுத்தும் போது அதை எப்படி வாங்கி பயன்படுத்துவீங்க?
இல்லை, அது வந்து நம்ம கிழங்கு நம்ம விற்பனை பண்ணுறோம் இல்லை, அதுக்கு வியாபாரி இருக்கிறாங்க. அவங்க புதுசாக இன்னொரு இடத்துல புதிய இனம் வந்திருக்குன்னு அவங்களே தகவல் தந்துடுவாங்க. அந்த இடத்துல நான் அவங்கள்ட்ட போய் நாங்கள் வாங்கிட்டு வருவோம்.
சரி, கம்பை வந்து வெட்டும்போது எவ்வளோ அளவில் வந்து நம்ம வெட்ட வேண்டியிருக்கும்?
அளவு வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு இல்லது ஆறு இன்ச்சு அளவு போதும். அதுக்குள்ளே நாலு கணுவாது இருக்கணும். ரெண்டு சைடும் வெட்டி அந்த நிரப்ப முறிக்கணும். கம்பு ரொம்ப தட்டுப்பாடு இருந்தால் அப்படி பிறந்து நடுவாங்க. ஆனால் முழுக்கமாக நடுறது தான் நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி குச்சிகளை இந்த இடத்துல இருந்து வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு அந்த நிலத்தை எப்படி தயார்படுத்துவீங்க?
நிலத்தை தயார்படுத்துறது நல்லா கொஞ்சம் காய போட்டு நல்லா காயணும். நிலம் காஞ்ச பிறகு அதில் தண்ணி நனைச்சி தண்ணி அடைக்கணும். அது திரும்பவும் துவரை போட்டு அந்த இடத்த உழணும். நல்லா ஒரு இந்த சட்டி கலப்பை அஞ்சு கொழு இல்லைன்னா சட்டி கலப்பை அதை வச்சு நல்லா ஒரு நாலு உழவு, முதல் ரெண்டு உழவு, திருப்பி ஒரு நா ரெண்டு நாள் கழித்து ஒரு ரெண்டு உழவு உழுது நல்லா கிளியர் பண்ணி போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு மூணு லைனு குண்டு குண்டாக கூட்டி வச்சுருவோம். மண்ணை கூட்டி வச்சு ஒரு மூணு லைனுக்கு ஒரு ஓடை வெட்டி கூட்டி கம்பை குச்சை நடுறது தான்.
அப்படி நட்டுருவீங்க.
ஆமாம். அதுக்கு முன்னால் நம்ம உழுது போட்ட உடனே கொஞ்சம் சாணி இறக்குவோம். ஒரு ஏக்கருக்கு ஒரு ரெண்டு டெம்போ சாணி இறக்கி எல்லா இடம் விரித்து ரெண்டு உழவு உழுது முடித்த உடனே சாணி இறக்கிட்டு கூட ரெண்டு உழவு உழுதுட்டு நடுவோம். அடிவுரம் சாணி தான், சாணி சாம்பல் இதுதான் அடிவுரமாக போடுறது.
ஒரு கண்ணுக்கும் இன்னொரு கண்ணுக்கும் எவ்வளோ இடைவெளி இருந்தால் சரியாக இருக்கும்?
ஒரு மூன்றரை இடைவெளி வேணும், மூணே கால் அல்லது மூன்றரை அடி.
இப்போ நீங்கள் இப்போ எவ்வளோ இடத்துல சாகுபடி பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ ஒரு மூணு ஏக்கர் தான் சாகுபடி பண்ணியிருக்கு. குறைஞ்சிட்டுன்னா அந்த மாவு பூச்சி தாக்கல்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்கோம். திருப்பியும் அதை அதிகப்படுத்துவோம்.
நீர்ப்பாசனம்லாம் எப்படி?
நீர்ப்பாசனம் வந்து நமக்கு ஆற்று நீர்ப்பாசனம் தான். அது ஒரு ரெண்டு மூணு மாதம் தண்ணி கிடைக்காது. மற்ற நேரங்களில் பேச்சிமர டேமிலேருந்து தண்ணி திறந்து விடுவாங்க. தேவைக்கு ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தண்ணி அடைச்சி விடுவோம். பாஞ்சு ரெண்டு மணிக்கு விட்டுட்டு அந்த திறந்து வெளியே தள்ளிடுவோம். அதிகம் நேரமாக நின்றுன்னா அது கிழங்கு அழுகிரும்.
அதிக அளவு தேவையில்லை தண்ணி.
அதிகளவு தேவையில்லை. தண்ணி நிறைய இருக்கும்போது தேவைக்கு வாரத்துக்கு ஒரு தண்ணி அடைப்போம் நல்ல வெயிலில். மற்ற நேரங்களில் பதினஞ்சு நாளுக்கு ஒரு தண்ணி. ஆனால் தண்ணி இல்லைனாலும் ஒரு மாதம் தாக்கு பிடிச்சி இருக்கும். அதுக்குள்ளே அடுத்து மழை வரும், இல்லைன்னா தண்ணி வரும், எதாவது வச்சு சமாளிச்சிடும்.
தாக்கும். நட்டதுலேருந்து எவ்வளோ நாளில் நமக்கு மகசூல் கொடுக்க ஆரம்பிக்கும்?
அது குறைஞ்சது பத்து மாதம் வரணும், பன்னெண்டு மாதம் வரை எடுத்துக்கலாம்.
அதாவது ஒரு வருஷம் ஆகக்கூடிய பயிர்.
ஒரு வருஷ பயிர். நல்ல மண்ணில் நல்ல வரக்கூடிய இடத்துலன்னா ஒரு எட்டு மாதத்துலேயே எடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் நியாயமாக இருக்கும்.
நல்ல மண் அப்படின்னு சொல்கிறீங்களே, என்ன மாதிரிப்பட்ட மண்ணில் நல்லா வளரும்?
இல்லைன்னா தனி வெறும் மணலாக இருந்தாலும் ரொம்ப வளராது. செம்மண் நல்லாயிருக்கும், செம்மண் நல்லாயிருக்கும்.
ம்
ரொம்ப களி கொண்ட மண்ணுனாலும் சுமாராக தான் இருக்கும். கிழங்கு நீளம் வராது, கரெக்டாக கிழங்கா கொஞ்சம் வரால்லாமல் இருக்கும். ஆனால் எடை போடும்போது குறவாக இருக்கும்.
ம்
களிமண்ணும் மணலும் கலந்த மண் இருக்கும், அது நல்லா இருக்கும்.
பொல பொழப்பாக இருக்கணும். அந்த கே கே கிழங்கு வந்து அப்படி ஊடுருவி போகிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஆ பொது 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 பொதுப்பாக இருக்கணும். போ போகிறதுக்கும் வசதியாக இருக்கணும், ரெண்டாவது பறுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கணும். வெறும் மணல்னா அப்படி அது இறுகி போயிடும்.
சரி.
நம்ம அந்த ரெண்டு நாலு தண்ணி அடைச்ச உடனே இறுகிரும் அந்த மணல்.
ம் சரி. நம்ம பகுதியில் என்ன மண் இருக்குது?
நம்ம களிமண்ணும் இருக்குது, மணலும் இருக்குது, இந்த செம்மண் இல்லை, இந்த ரெண்டு கலந்து மணலும் களிமண்ணும் சேர்ந்த மண்ணும் இருக்குது.
பரிசோதனைக்காக எல்லாம் கொடுத்ததுண்டா?
ஆ கொடுத்துருக்கேன். கொடுத்தா ஏதாவது சத்து குறைவுன்னா இதுக்கு இந்த உரம் போடுங்க, இல்லைன்னா மாற்றி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், அறிவுரை வழங்குவாங்க.
அப்படிதான்.
அங்கே திட்டுவேலை சொசைட்டிலே வந்துடுவாங்க சில நேரம். அங்கேயே நாங்கள் கொடுத்து அந்த பஸ்ஸில் வந்துடுவாங்க. வந்து அங்கே கொடுத்து அங்கேருந்து ரிப்போர்ட் நேராக சொசைட்டிக்கே வந்துடும். அப்படி தான் வாங்கியிருக்கேன்.
ஓ சரி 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 சரி.
ஈஸியாக இருக்குது.
ரொம்ப வருஷமாக அனுபவத்தில் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. நிறைய விதமான கிழங்கு வகைகளை சாகுபடி பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனுபவம் வேறு ஜாஸ்தி. பல ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்கள் அனுபவத்தில் நீங்கள் சொல்லுங்கள், என்னென்ன மாதிரியான நோய்கள் தாக்குது?
நோய்கள்னால் சின்ன மரச்சினியாக இருக்கும்போது ஒரு மாதம் நட்டு ஒரு மாதத்துக்குள்ளே வந்து ஒரு துருவல் நோய் வரும். அது வந்து கொஞ்சம் உரங்கள் ஏதாவது நம்ம சரி பண்ணி போட்டு பரண்டி அணைச்சி வரும்போது அந்த இது மாறிடும். கொஞ்சம் தண்ணி ஒரு மழை வந்துட்டுனாலும் அந்த துருவல் மாறிடும். ரெண்டாவது அதை தாண்டி வரும்போது இந்த இலைப்பழுப்பு நோய் வரும். இலைப்பழுப்பு நோய் வந்துன்னா அடி இலை நிற்கும், மேல் இலை நிற்கும், இடையிலேருந்து இலை பழுத்து கீழே விழும். அந்த டைமில் வந்து மரிச்சி ரொம்ப பாதிக்கும். அதுக்கு சரி ஏதாவது ஒரு தலைச்சத்து ஏதாவது உரம் ஏதாவது போட்டு கொடுக்கும்போது அது மாறி வரும். இல்லைன்னா இந்த வேப்ப புண்ணாக்கு சேர்த்து போடுவோம் ஏதாவது உரத்து கூட, இந்த நோய் கொஞ்சம் மாறி வருது. திருப்பி வரும்போது மாவு பூச்சி தாக்குதல் வந்ததுன்னா ரொம்ப பாதிக்குது. கம்பில் அந்த தழுக்கக்கூடிய இடத்துல இருந்து கொண்ட வரைக்கும் அப்படியே அரிச்சிரும், அப்பிரும்.
அப்பிரும்.
அதுக்கு நம்ம மருந்து கேட்டால் மருந்து ஏதாவது மருந்து தராங்க, இருந்தாலும் அது அந்த அளவுக்கு பயன் கொடுக்கலை. அப்படி தான் ஓடிட்டு இருக்கு. தண்ணி வெறும் தண்ணி மழை பெஞ்சால் அது கீழே விழுந்துடும், அழிஞ்சு போயிடுது. ஆனால் தண்ணி பாய்க்கலாம், மேலே செடியிலே கோரி ஊற்றிட்டு இருக்கோம்னா அது ரொம்ப இல்லைன்னா டெய்லி ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் அது கோரி தண்ணி கோரி அடிச்சு விட்டோம்னா அது குறைஞ்சிரும். இப்போ அந்த மாவு பூச்சி தாக்கல் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
சரி, நல்லா கிழங்கு திராணிப்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நல்ல கிளைகள் வரும். அதுக்காக அடி உரமாக ஏற்கனவே கொடுத்தது போக இடைப்பட்ட காலத்தில் வேறு ஏதாவது அது வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்காக ஏதாவது உரங்கள் அடிக்கிறது அப்படி ஏதாவது உண்டா?
நம்ம உரங்கள் போடுறது உண்டு. சாம்பல் கிடச்சுன்னா சாம்பல் அள்ளி போட்டு பரண்டுவோம். அப்படி போடும்போது அது நல்லா பலன் கொடுக்கும். மற்றபடி ரொம்ப டல்லாக இருந்துட்டுனா அந்த ரசாயன உரமும் கொஞ்சம் போடுறது உண்டு.
கிளைக்கிறது எல்லாம் எப்படி? அது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை அந்த செடி?
அது ஒரு மாதத்துக்கு ஒருக்கா செடி ப- பரண்டி கொடுக்கணும்.
ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை.
ஆமாம், நட்டு இருபத்தி ரெண்டாவது நாள் மொதல் பரண்டல் பில்லு பரண்டிடுவோம். பில்லு இருந்தாலும் இல்லைனாலும் பரண்டி கொடுக்கும்போது அந்த வேர் அடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு மேலே ஒரு மாதம் ஒன்றரை மாதம் மொத்தத்தில் ஒரு அஞ்சு ஆறு பரண்டல் பரண்ட வேண்டியிருக்கும்.
கிளைச்சா தான் அது ஒரு பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமாம், இல்லைன்னா புல்லு பிடிச்சிருக்கும்.
ஆ, ஒன்றும் தெரியாது.
பாதி சத்தை கிழங்கு பறுக்கு முன்னாடியே இந்த புல்லு வளர்ந்து கிழங்கு பறுக்க விடாது. தண்ணி பாய்க்கிறதுனால புல்லு ஈஸியாக வளர்ந்துடும். அதனால் அந்த புல்லு ப- வெட்டி விடணும்.
அடிக்கடி நம்ம அதை வந்து பராமரி
புல்லை வெட்டி அந்த சைடில் அண மண்ணை அணைச்சி விடணும். அப்போ கிழங்கு பறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். சரி, இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செய்யும்போது இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி பக்கத்தில் வந்து களை செடிகள்லாம் வளரும். அதெல்லாம் வெட்டி விட்டாலும் கூட பெருச்சாளி, எலி இதுகள்னால கூட எப்படியோ துளைச்சி எடுத்து பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எவ்வளோ எப்படி சவாலாக இருக்கா எப்படி?
அது ரொம்ப பாதிப்பாக தான் இருக்கும்.
ஆ,
ஆனால் அந்த வரப்பில் வந்து எங்கே உள்ளே வந்தாலும் ஒரு பாதி வரப்பில் வந்துடும். வரப்பில் வரும்போது வெட்டி பிடிப்போம். உள்ளே இருக்கும்போது வேறு ஒன்று வேணால் அந்த மரிச்சினி கம்பு நம்ம ஒரு கொண்டை தான் விடுவோம் ஒரு மரிச்சினிக்கு. மீதி க கொண்டையெல்லாம் ஒடிச்சு இடையிடையாக போட்டுருவோம். அதை கொஞ்சம் ஒரு பாட்டை போல் கொஞ்சம் ஒன்று ஒன்றா பறக்கி ஒரு இடத்துல கூட்டி வச்சா போதும், அந்த இடத்துல எலி வந்துடும். எங்கே போனாலும் அந்த இடத்துல வந்து குடியிருக்கும். அதுலேருந்து வெட்டி தோண்டி அதை அடிச்சிருவோம். வேறு வழி இல்லை.
கிழங்குகளையும் பாதுகாக்க வேண்டியது இருக்குல்ல.
ஆமாம்,
இது வந்து நல்லா திராணிப்பாக வளரும், ஆனால் கிழங்கு இல்லாத தன்மை கூட இருக்கும். அந்த மாதிரி அனுபவம் உண்டா?
உண்டு. அது வந்து இந்த தழைச்சத்து அதிகமாக இருக்கும். செடி வரும்போது நம்ம நினைப்போம் நல்லா கிழங்கு இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஒரு ஆள் வளர்த்திக்கு மேலே போயிடும், பச்சை பச்சைன்னு இருக்கும். லாஸ்ட்டில் பார்க்கும்போது அதில் கிழங்கே இருக்காது. ரெண்டு இந்த ரெண்டு வேறு மாதிரி ரெண்டு மூணு இருக்கும். ஏதாவது ஒரு கிழங்கு ஒரு மூட்டுக்கு ஒரு கிலோ வரை கிடைக்காது. அப்படி பாதிப்பு அடைஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு நம்ம பார்க்கும்போது அடுத்த தடவை இருந்தோன்னா நம்ம அதை கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சி அதை கொஞ்சம் மூன்றரை அடி போடுவோம்னா அதுக்கு கூட அரை அடி போட்டு கொஞ்சம் அகலம் ஆக்கிடுவோம். அகலம் ஆக்கி அதுக்கு வந்து கொஞ்சம் தழைச்சத்தை அப்படியே கம்மி பண்ணிவிட்டு இந்த பொட்டாசு சாம்பல் இதே மாதிரி போட்டோம்னா வளர்த்தி கம்மியாகும். கம்மியாகி கிழங்கு பருக்கும்.
ஓ சரி.
அப்படி பண்ணலாம். அதுக்கு
இது அறுவடைக்கு தயாராகிடுச்சு, நல்ல கிழங்கு திராணிப்பாக இருக்குது அப்படிங்கிறத தோண்டாமலே வெளியிருந்தே பார்த்தா கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிக்கலாம்னா அந்த கிழங்கு இருக்கிறதுக்கு நேர் மேலே கிழங்கு ஒரு அரை அடிக்கு கீழே இருந்தாலும் அந்த கிழங்கு நேர் மேலே வந்து வெடிப்பு விழும். மண் வெடிக்கும். மண் வெடிப்பு விழும்போது நமக்கு கரெக்டாக தெரியும், ஆ மகசூல் வந்துட்டு கிழங்கு பருத்திருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். மரிச்சினில் அடி இலை பழுக்கும். மேலே இலை வந்து சின்ன சின்ன இலைய ஆரம்பிக்கும். பெரிய இலையாக வந்துட்டு இருக்கிறது கொஞ்சம் சின்ன இலையா அப்படி வரும்போது நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
சரி சரி. நீங்கள் சொன்னீங்க முதல்ல ஆரம்பத்தில் பதி ஒரு வருடம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு முன்னாடியே கிழங்கு த ரெடி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா கிழங்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்து கட்டத்துக்கு பிறகு ஒரு பஞ்சு மாதிரி ஆயிரும். ஒரு குறிப்பிட்ட நேரம் இல்லை பறி
ஆ ப பத்து பத்து மாதம் தாண்டும் போது அது சில மண்ணுக்கு பஞ்சாயிரம், சிலது பன்னெண்டு மாதத்துக்கு மேலே ஆகும்.
ஆ ஆ ஆமாம். அப்படி கிழங்கு வச்சும் பிரயோஜனம் இல்லாத தன்மை கூட சில நேரங்களில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சில இடத்துல ம்
அதனால சரியான நேரத்தை சரியான நேரத்தில் அறுவடை செஞ்சால் மட்டும்தான் கிழங்கை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை ஈட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்,
இந்த காலகட்டத்துக்குள்ளாடி கரெக்டாக அதை பிடுங்கி எடுத்துரு எடு
இந்த எட்டு மாதத்துலேருந்து ஒரு பதினோரு மாதத்துக்குள்ளே நம்ம அதை பிடுங்கி எடுக்கணும்.
தொடர் கண்காணிப்பு இருக்கணும்.
ஆமாம், இருக்கணும். சில வயலில் வந்து எட்டு மாதத்துலேயே நல்லாயிருக்கும். சில சில வயலில் ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் ஆனால் தான் அந்த கிழங்கு நல்லா அவியக்கூடிய கண்டிஷன் வரும். கொஞ்சம் நம்ம நினச்சபடி கிழங்கும் பருத்து இருக்கும். அதனால் ஒவ்வொரு வயலுக்கும் நம்ம ஒரு கம்பை பிடுங்கி பார்த்துட்டா போதும். நம்ம அவ அவிச்சு பார்க்கலாம், வே எப்படி அவியுதுன்னு பார்த்துக்கலாம்.
தெரிஞ்சுக்கணும்.
சைஸு அந்த நிலவரம் எல்லாமே நமக்கு தெரியும்.
தெரிஞ்சு இருந்தாலும் ஒரு ம் ஆ
அவியக்கூடியது மட்டும் நம்ம கண்டுபிடிக்க கஷ்டம். அதனால் அதை வந்து பார்த்துறேன், அவிச்சு பார்த்துறேன்.
பார்த்துருவேன். சரி, அதாவது இது வரைக்கும் நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ மரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணியாச்சு. பண்ணது எப்படி விற்பனை பண்ணுறீங்க? சந்தைகளில் கொண்டு போய் விற்கிறீங்களா, இல்லை மொத்த வியாபாரிகளுக்கு விற்பனை பண்ணி? ஏன்னா கிழங்கை பொறுத்த வரைக்கும் சிப்ஸு போடுறாங்க. கிழங்குல வந்து பலவிதமான தின்பண்டங்கள் இருக்குது.
ஆமாம், சம்சா சம்சாக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க நம்மள்ட்டேருந்து.
கிழ ஆ அது மட்டும் இல்லாமல் கிழங்குல வந்து கிழங்கை பொடி பண்ணியாட்டும் எப்படியோ ஒரு விதத்தில் அதை வந்து விற்பனை பண்ணிடலாம். சரி, அதை வந்து எப்படி விற்பனை பண்ணுறீங்க?
இல்லை, இப்போ வந்து வயலில் யாரும் ரொம்ப வந்து வாங்க மாட்டாங்க. நம்ம பிடுங்கின நேரத்தில் ஒரு சில ஆட்கள் கேட்கும், நம்ம அதுலேருந்து ஒரு வித்தியாச விலையை போட்டு கையில் கொடுப்போம். மற்றபடி வியாபாரிகிட்ட கொடுத்துருவோம். அதுக்குன்னு ஆள் இருக்காங்க, வியாபாரி வந்து பார்ப்பாங்க. இன்ன விலை மொத்தமாக வேணால் மொத்தமாக கொடுத்துடலாம். இது மொத்தமாக கொடுக்க நம்ம எவ்வளோ இருக்குது மண்ணுக்கடியில் இருக்குன்னு தெரியாது. அதனால் ஒரு கிலோக்கு இன்ன விலை அப்படின்னு பேசி கொடுத்துருவோம்.
கிலோவுக்கு என்ன விலை இப்போ சமீபத்தில் விற்பனை ஆகுது?
இப்போ வந்து விலை கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு.
ஆ
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பதினெட்டு ரூபா இருபது ரூபா வரைக்கும் தோட்டத்திலே வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. சில்லறை விலைக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா விற்கிறாங்க.
இந்த சில
ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் கிழங்கு வந்து அந்த எடை வந்து குறைவாக இருக்கும் இப்போதைக்கு. அந்த நோய் தாக்குதல் ஒரு தடவையாவது நோய் தாக்குதல் வந்துட்டுன்னா நம்ம நினச்சபடி அந்த எடை கிடைக்காது. அதனால கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுது.
இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப வருட அனுபவத்தில் வந்து மரவள்ளி கிழங்கு சாகுபடியை வந்து தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கீங்க. இதில் கிடைக்கக்கூடிய வருமானம் எப்படி போதுமானதாக இருக்கா?
இப்போ வந்து கொஞ்சம் மரிச்சினி சாகுபடி கொஞ்சம் குறைச்சதுனால கொஞ்சம் வாழையும் சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கு. அளவு மொத்தத்தில் ப ஒரு பதினஞ்சு ஏக்கர் மரிச்சினி இருந்துச்சு. அந்த டைமில் அந்த பதினஞ்சு ஏக்கர் மரிச்சினி மட்டும்தான், வாழை எதுவுமே கிடையாது.
பண்ணு.
இப்போ கூட கொஞ்சம் வாழை நட்டுருக்கேன். ஏன்னா இது மட்டுமா நம்ம சமாளிக்க முடியாது. ஏரியா குறைச்சிட்டோம். நம்ம ஆளை வச்சு வேலை செஞ்சு நம்ம இதை மட்டும் பண்ணும்போது வெளியே தான் வேலைக்கு போகணும். அதுக்கு நம்ம ஏதாவது இதை இல்லைன்னா அது வாழைக்கு தண்ணி கோர வாழைக்கு வேலை செய்ய அப்படி அதையும் கொஞ்சம் செய்துடுவேன், இதையும் பார்த்துக்கிடுவேன். நம்ம கூட நின்று வேலை செய்யறதுனால நம்ம ரொம்ப பெரிய அளவில் பாதிக்காது.
சரி,
நம்ம வேலை சம்பளம் அதில் வருது இல்லை, இல்லைன்னா நம்ம மொத்தமாக சம்பளம் கொடுத்து வேலை செய்யணும். அதனால் ஓரளவு பரவாயில்லாமல் போயிட்டுருக்குது.
இப்போ மாவு பூச்சி தான் தாக்குதல் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ மறந்து
புதிய ரகங்களை நீங்கள் அறிமுகப்படுத்தும் போது அதை வந்து எப்படி எங்கே போய் அதை கேட்டு தெரிஞ்சு புது ரகத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க?
இது வியாபாரி மூலமாக எங்களுக்கு வரோம். ரெண்டாவது இந்த திருப்பதி சாரத்தில் அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒருக்கா திருவனந்தபுரத்துலேருந்து கம்பு வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து தந்தாங்க. அந்த டைம் நட்டேன், அதை அவ்வளோவா இது பண்ணல. சரி, ரெண்டாவது ஒருக்கா நட்டேன், அது கொஞ்சம் பரவாயில்லாமல் நல்லா இருந்துச்சு.
சரி, அதாவது இது வரைக்கும் மரவள்ளி கிழங்கு சாகுபடி பண்ணுறதெல்லாம் எப்படி, என்ன மாதிரிப்பட்ட இடத்துல சாகுபடி பண்ணுறீங்க? குறிப்பாக வந்து மண் தேர்வு ரொம்ப முக்கியம். என்னென்ன மாதிரியான மண்களில் வந்து நட்டால் வளரும், அது மட்டும் இல்லாமல் நட்ட பிறகு அதை வந்து எப்படி கவனிக்கிறீங்க? களை செடிகளெல்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து அதை கிளைகள் கொடுத்துக்கிறீங்க. இருந்தாலும் குறிப்பாக வந்து இந்த எலி பெருச்சாளினால கூட சில பாதிப்புகள் இருக்கும்.
பாதிப்பு வரதான் செய்யும்.
இது.
இருந்தாலும் கூட அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக உங்களை உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் உள்ள நுட்பங்களையும் கையாளுறீங்க. அது போக கிடைக்கக்கூடிய கிழங்குகளை வந்து சில கிழங்கு வந்து எட்டு மாதத்துலேருந்து பன்னிரெண்டு மாதங்கள் வரைக்கும் நமக்கு மகசூல் கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்குது. மண்ணின் தன்மையை பொறுத்து இது மாறுபடும் அப்படின்னு கூட சொன்னீங்க.
ஆமாம்,
இருந்தாலும் நம்ம வந்து அதை சரியான நுட்பத்தில் சரியான கண்காணிப்பு செய்யும்போது அதை வந்து நல்ல ஒரு விற்பனை வாய்ப்பும் இருக்குது சந்தைகளில்.
விலை இருக்கிறதுனால எங்களுக்கு நல்ல லாபம் வரும் அது.
சரி சரி. அதாவது இது வரைக்கும் உங்களுடைய மரவள்ளி கிழங்கு சாகுபடி அனுபவங்கள் எல்லாம் நீங்கள் பல வருடங்களாக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
அதில் நீங்கள் பெற்ற அனுபவங்கள் எல்லாம் நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்காக அருமையாக அழகாக பொறுமையாக பகிர்ந்துகிட்டமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
இதுவரை மரவள்ளி கிழங்கு சாகுபடி அனுபவங்கள் மத்தியாஸ்நகர் D செல்வன் அவர்கள்.